Hello viewers, welcome to Nivetha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக பாசிப்பருப்பு வச்சு ஒரு உருண்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நீங்கள் கல்யாண பந்திகளில் செட்டிநாடு சைடு போனீங்க அப்படின்னா இது இல்லாமல் உங்களுக்கு பந்தியே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி செய்கிறதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கிளாஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பவுல் இருந்துச்சுன்னா அதில் ஒரு கப்பு அளவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். பச்சை வாசனை நமக்கு போய் வரட்டும். இப்போது இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நடுவில் எந்த கப்பில் நான் பாசிப்பருப்பு எடுத்தேனோ அதே கப்பில் நான் சுகர் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு கப்பு சுகர் எடுத்துருக்கிறேன். இது அளவு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் சுகர் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா 3/4 கப் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சுகர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நமக்கு பாசிப்பருப்பு சூடு ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பாசிப்பருப்பை நம்ம நல்லா ஜலிச்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஜலிச்சா மட்டும்தான் நமக்கு அதில் இருக்க கசடுலாம் தனியாக பிரிஞ்சு வரும். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு கசடு இருக்கும். அதனால் ஃபில்ட்ரு பண்ணாமல் மட்டும் சேர்த்துக்காதீங்க. குழந்தைங்க, நம்ம பெரியவங்களாம் கடிச்சு சாப்பிட்ருவோம். குழந்தைங்க யாராச்சும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த கசடு எல்லாமே நமக்கு குழந்தைங்களால சாப்பிட முடியாது, ஜீரணமும் ஆகாது. அதனால் இந்த மாதிரி ஜலிச்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பாசிப்பருப்பு பவுடரோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச சுகர் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கையாலேயே ரெண்டு பவுடரும் கலந்து வர அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா போன் உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆகுறதுக்கு, உடம்பு குளிர்ச்சி ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாசிப்பருப்பு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட நம்ம தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் நெய் சூடு பண்ணுறப்பயே அதில் முந்திரியை நான் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் அதை இது கூடவே சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடு பொறுக்கிற அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம கை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டி ஃபார்ம் ஆயிடாமல் உடச்சி விட்டு நம்ம உதுத்து விட்டுக்கலாம். வீட்டில் குழந்தைங்க யாரும் இந்த மாதிரி பாசிப்பருப்பு சாப்பிடாதவங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி உருண்டை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட உங்களுக்கு.
இப்போ நல்லா கையாலேயே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.